மண்ணில் விழுவது போல மனதில் விழும் விதைகளையும் மன உறுதியுடன் காத்து பலன் தர வேண்டும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மண்ணுக்கும் மனிதனுக்கும், மனிதனுக்கும் மண்ணுக்கும் பின்னி பிணைந்த உறவு உண்டு. இவை இரண்டும் பிரிக்க முடியாத ஒன்று. பரிணாம வளர்ச்சியை நம்புகிறவர்களாக இருந்தாலும், படைப்பின் திரட்சியை நம்புகிறவர்களாக இருந்தாலும் இதை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். பரிணாமம் பலதும் சொல்லுகிறது. தண்ணீரிலிருந்து ஜீவன் உருவாகி அது உருண்டு பிறண்டு தரைக்கு வந்து பிறகு மில்லியன் ஆண்டுகளாக அது மனிதனாகியது. பரிணாம வளர்ச்சி. அங்கும் மண்ணிலிருந்து தான் மனிதன் தனது வாழ்வை தொடங்குகிறான். படைப்பு நமக்கு தெரியும். கடவுள் மண்ணில் மனிதனை செய்து உயிர் மூச்சை ஊதினார், தனது சாயலாக்கினார். இது படைப்பின் செய்தி. அப்படின்னாலும் மண்ணிலிருந்து தான் மனிதன் உருவாகிறான். மனிதானிய மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய். கடைசியில் போய் சேர்ற இடமும் மண்ணு தான். மனிதன் எப்படி வாழ்வது? இன்றியமையாதவை சில உண்டு. ஒன்று உறக்கம். உறங்காமல் மனிதன் வாழ முடியாது. நீங்கள் என்னதான் முயற்சி பண்ணாலும் சாமி ஆடிரும். இலவசமானது உறக்கம். இன்னொன்று இருக்கிறது, அதுவும் நீங்கள் நிறுத்த முடியாது, மரணம். அதுவும் இலவசம், காசே கொடுக்க வேண்டாம், அது பாட்டில் ஜங்கின்னு வந்துடும். உறக்கமும் மரணமும் இலவசமானது, நிறுத்த முடியாதது, தவிர்க்க முடியாதது. அடுத்த அடிப்படை தேவை உணவு. ஆனால் என்ன பிரச்சனைனா, உணவு தானாக வராது. உணவு தானாக வராது, அதை உண்டாக்க வேண்டும், உழைக்க வேண்டும். உணவு வேண்டும் என்றால் மண் வேண்டும். மண் மட்டும் இருந்தால் போதாது, அந்த மண்ணில் நீ விதைக்க வேண்டும். மனித வரலாறு பலதும் சொல்லுது. மனிதன் வந்து காட்டில் இருந்தான், அப்புறம் தரையில் இறங்கினா, குறிஞ்சி, நம்ம தமிழ் இலக்கியத்தில் படிக்கிறான், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அப்படியே இறங்கி இறங்கி எப்பொழுது இந்த விலங்குகளை அடிமையாக்குறானோ, தன்வயப்படுத்துறானோ, அப்போ தான் செட்டில் ஆகிறான். ஒரு இடத்துல உட்காந்து அதுகளை கட்டி போட்டு இடத்த வச்சு அவன் உழுகிறான், விவசாயம் பண்ணுறான். அப்போ தான் செட்டில்மெண்ட் வருது. அது வரைக்கும் நாடோடி தான் மனிதன். ஆனால் என்ன ஆச்சு, காலப்போக்கில் அறிவியலினுடைய புரட்சியினால் எல்லாரும் உழவை செய்து தன் உணவை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ஆனால் காலப்போக்கில் இந்த ஆயுத புரட்சி, அறிவியல் புரட்சி இதெல்லாம் வந்த உடனே என்ன ஆச்சுன்னா, அவன் ஆயுதத்துக்கு போயிட்டான். தொழில் என்பது மாறி, உழவு தொழில் என்பது மாறி பலவிதமான தொழில் வந்துடுச்சு. இயந்திர தொழில் ஆயிடுச்சு.
எல்லாரும் அவங்க போயிட்டாங்க. அப்படி தான் இன்றைக்கி நாம் பார்க்குறோம் எத்தனையோ துறைகள், மருத்துவத்துறை, கல்வித்துறை, அந்த துறை, இந்த துறை, கம்ப்யூட்டர், கணினி, இப்பொழுது ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரைக்கும் வந்துருச்சு. எல்லாம் போயிட்டாங்க. இங்கே வந்திருக்கீங்களே நீங்கள் எல்லாம் கம்ப்யூட்டரை சாப்பிட்டுட்டோம், ரூபா நோட்டை சாப்பிட்டுட்டோம், தங்கம் வெள்ளி வைடூரியத்தை சாப்பிட்டா உட்காந்துருக்கீங்க. சோறு உணவை சாப்பிட்டு தான் உயிர் வாழ முடியும். ஆனால் ஒரே ஒரு கூட்டம் மட்டும் இன்றும் நீங்களும் நானும் சாப்பிட வேண்டும் என்பதற்காக, உயிர் வாழ்வதற்காக, உண்ண வேண்டும் என்பதற்காக கங்கணம் கட்டி கொண்டு உழைத்து கொண்டே இருக்கிற ஒரு வர்க்கம். உழைப்பாளி அவன்தான் உழைப்பாளி, விவசாயி. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். அவனால தான் இங்கே உட்கார்ந்துருக்கோம் நீங்களும் நானும். அவன் இல்லாட்டி சோறு இல்லை. மண்ணை நேசிக்கிற ஒரே இனம் உழவர் இனம். அவன் தான் மனுஷன். மண்ணை விடாமல் பிடித்துக் கொண்டிருக்கிறானால் என்று உழவனுக்கும் உழவுக்கும் என்ன நடக்கிறது என்பது நான் சொல்லி உங்களுக்கு தெரியவில்லை. கழுத்து நெரிக்கப்படுகின்ற இந்த தேசத்தினுடைய முதல் மனிதன் உழவன். உணவை கொடுக்கிற அவனும் அவன்தான். எனவே பிரியமானவர்களே, இந்த நாள் மிக முக்கியமான ஒரு நாள். உழவன் உழவை நிறுத்திவிட்டால் எதை சாப்பிடுவோம்? வேதனையாக இருந்தது ஒரு வாரத்துக்கு முன்னால் செய்தி. இதோ நிலவில் நிறைய கனிவளங்கள் இருப்பதாக சொல்லுகிறார்கள், தண்ணீர் இருக்கிறது. நான் மனசில் நினைச்சு, அடா பாவிங்களா, இந்த பூமியை நாசம் பண்ணிட்டீங்களாடா, நாசம் பண்ணிட்டீங்க, இப்போ அங்கேயும் விட்டு வைக்க மாட்டீங்களா? ஏற்கனவே பனிப்பாறைகளெல்லாம் உருகிவிட்டது, குவளைய வெப்பம் தாங்க முடியாமல் குளோபல் வார்மிங்ன்றான், கிளைமேட் சேஞ்சிங்ன்றான், கடலின் நீர்மட்டம் உயர்கிறது, இன்னும் 30 வருடத்தில் சென்னை இருக்காது என்பது அறிவியல் பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இலங்கை இருக்காதான், இந்த பக்கம் கச்சத்தீவு இருக்காது, இலங்கை அந்த பக்கம் தாய்லாந்து இருக்காது, இந்தோனேஷியா இருக்காது, எல்லாம் காலி, தண்ணிக்குள்ள போயிருங்கிறான். எதனால்? மனிதன் அறிவு சீற்றம் மிகுந்தவன் என்று தான் நினைத்துக் கொண்டதால் செய்த அட்டூழியம். காடுகள் எரிக்கப்பட்டது, நீர்நிலைகள் மூடப்பட்டது. 4000 நீர்நிலைகள் சென்னையை சுற்றி மட்டும் மூடப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, எல்லா நீர்நிலைகளும் உழவு நடந்திருக்கிறது. இன்று இருக்கிற ஒவ்வொரு பேரையும் எடுத்து பாருங்க, இந்த வேளச்சேரி, அந்த சேரி, இந்த சேரி, பாக்கம் கீக்கம் எல்லாம் தண்ணி. யார் இந்த திட்டங்களை தீட்டினார்கள்? அறிவுஜீவிகள், புரட்சிக்காரர்கள், டெவலப்மெண்ட், முன்னேற்றம். அவர்கள் செய்தது இதுதான். இந்த பூமியை அழித்திருக்கிறார்கள். ஆனால் உழவன் உழைத்துக் கொண்டே இருக்கிறான். தண்ணீர் நிரம்பிவிடும், இருந்தாலும் அவன் விடுவதில்லை. கடன் இருக்கும், கடன் கட்ட முடியாமல் செத்து போவான ஒழிய உழவை விட மாட்டான். இன்று உழவர் திருநாள்.
உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். வந்தனையா செய்கிறோம், நிந்தனை செய்கிறோம். இரண்டு மண்ணை பற்றி சொல்ல சிந்திக்க அழைக்கிறேன். ஒன்று ஆண்டவன் படைத்த மண், இன்னும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மண். ஆண்டவர் படைத்த மண்ணின் நிலைமை இதுதான். படைத்ததெல்லாம் நல்லதென கண்டார், அத்தோடு நிறுத்தி இருக்கலாம். ஆனால் என்னைக்கு மண்ணை எடுத்து நம்மளை செஞ்சாரோ அன்னைக்கு வச்சான் ஆப்பு. அன்னையிலேருந்து வச்சுக்கிட்டே இருக்கான் ஆப்பு. எப்படி இந்த உலகத்தை, பூமியை, படைப்பை அழிப்பது? ஒரு புள்ளியில் விவரம் சொல்லுகிறது. இந்த பூமி மனிதர்கள் இல்லாவிட்டால் செழிப்பாக இருக்குமா, நல்லா இருக்குமா? தன்னைத்தானே அழித்து பிறரையும் அழிக்கின்ற ஒரே இனம் மனித இனம் என்று சொல்லுகிறார். தன்னைத்தானே அழித்து பிறரையும் அழிக்கின்ற ஒரே இனம். கோவிட்ல என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். எல்லா பறவைகளும் விலங்குகளும் சுதந்திரமாக வந்து போனது. ஏன்? எல்லாம் ஒழுங்கா இருந்தான், யோக்கியமாக இருந்தான், அடங்கி ஒடுங்கி இருந்தான். திமிரு, அகம்பாவம், ஆணவம், அகந்த, சண்டை சச்சரவு ஒன்றும் இல்லை, ஒழுங்காட்டான். 50 பேரும் கிழவன் கிழவி குமரன் வாண்டு நண்டு சிண்டு எல்லாம் ஓகே. இப்போ அவுத்து விட்டாச்சு. டண்டனக்கா டனக்கனாக்கா ஒரே ஆட்டம். ஆண்டவரின் மண்ணுக்கு வருகிறோம். ஆதியாகமம் தேனும் பாலும் பொழிகிற தேசத்திற்கு அனுப்பப்பட்டார்கள். ஏன்? பாபிலோனில் அடி நொறுக்கிறான், எகிப்தில் கிளியிலும் கிழிக்கிறான். மீட்பின் வரலாறு என்ன? மண்ணின் வரலாறு, விடுதலையின் வரலாறு, மண்ணை தேடி போனவர்கள் மக்களின் வரலாறு. அடி அடின்னு அடித்து வாங்கி ஒரு தேசத்தை கடவுள் கொடுக்கிறார், போறான். ஆனால் இன்று என்ன நடக்கிறது? இயேசு வந்த பொழுதும் அமைதியின் அரசன் வந்த பொழுதும் அமைதி இல்லை. 2000 ஆண்டுகளாக அங்கு அமைதி இல்லை. இனி அமைதி இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. ஏன்? ஆபிரகாமின் வழிமரபினர் தானே, ஓரிடம் தானே, பின் என்ன பிரச்சனை? வரலாற்றில் ஏகப்பட்ட தவறுகள் நடந்திருக்கிறது, அதை விடுங்கள். ஆனால் இவர்களுக்கு என்ன பிரச்சனை? இவர்களுக்கு மதம் பிடித்து விட்டது, வேற ஒன்றும் இல்லை. மதம் பிடித்து விட்டது, வெறி பிடித்து விட்டது. அவர்கள் அபிரகாமின் பிள்ளையாக அவர்கள் பார்க்கவில்லை. நான் யூதன் மதம், நான் இஸ்லாமியன் மதம், நான் கிறிஸ்தவன் மதம். ஆக யூத மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம் பிடித்து அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள், அவர்கள் புனிதமான வரலாறு என்ன என்பதை மறந்து போனார்கள். பிரியமானவர்களே, மனித நேயம் போனால் மதம் வரும். மதம் வந்த இடங்களிலெல்லாம் மனிதம் அழிந்து போனதுதான் வரலாறு.
இந்த பக்கம் மண்ணில் நான் சொன்னேன், கடவுள் படைத்த மண்ணில் வெறி, மதம், மமதை என்கிற மதம் மனுஷனுக்கு. நம்ம வாழ்கிற இடத்த சொல்கிறேன் நான், அது எல்லா இடத்துக்கும் பொருந்தும். நேயம் இருக்கணும், மனித நேயம் இருக்கணும், அன்பு இருக்கணும், பாசம் இருக்கணும், நேசம் இருக்கணும். ஆனால் அது வெறியாகக்கூடாது. ஆனால் எங்கெல்லாம் வெறியாகிறதோ, எங்கெல்லாம் அந்த எல்லைகளை கடக்கிறதோ அங்கெல்லாம் அழிவுதான். எத்தனை சாம்ராஜ்யங்கள் பிரியமானவர்களே, இந்தியா தேசத்தில் எத்தனை சாம்ராஜ்யம், முகலாயா சாம்ராஜ்யம், விஜயநகர பேரரசு, எத்தனை பேரரசு எல்லாம் போச்சு. ஏன்? வெறி, மதம். எங்கோ இருக்கிற நிலத்தை மண்ணை பிடிப்பதற்காக இவன் ஓடுகிறான். அவன் மண் உனக்கு எதற்கடா? எங்கள் ராஜ்யத்தில் சூரியன் மறைவதே இல்லை. என்ன மறைவதில்லை? இன்னைக்கு என்ன ஆச்சு உனக்கு? பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் சுருங்கி துருண்டா இருக்கு. இன்னைக்கு பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஐரோப்பிய நாடுகளில் முதல் நாடு இதுதான். என்ன கண்டனி உனக்கு இங்கே வந்து கால சீதோஷ நிலை உனக்கு ஒத்துக்காது, இங்கே இருக்கிற சாப்பாட்டை உன்னால் சாப்பிட முடியாது, ஒழுங்காக வாழ முடியாது, பின்ன எதுக்கு இங்கே வந்த? இதுதான் வரலாறு. அவனவன் மண்ணை அவனவன் நேசித்தால் அடுத்தவன் மண்ணை எடுக்க மாட்டான். பிரியமானவர்களே, சில்வர் ஜூபிலி கொண்டாடுறீங்க 25 வருஷம். ஒரு வீடு மண்தான், ஒரு வீடு மண்தான். அந்த மண்ணின் அடிப்படையாக என்ன இருக்க வேண்டும்? என்ன என்னவெல்லாம் இருந்ததோ அந்த குடும்பங்கள் எப்படி இருந்தது என்று நீங்கள் எண்ணி பாருங்கள். என்னென்ன இருக்க வேண்டுமோ அது இல்லாத குடும்பங்கள் எப்படி இருக்கிறது என்று நீங்கள் எண்ணி பாருங்கள். இங்கு இருக்கிறவர்கள் மட்டுமல்ல, இங்கே ஏராளம் பேர் 25 ஆண்டுகளை கடந்திருந்திருப்பீர்கள். அன்பு அதற்கு எல்லை இருக்கு, எல்லை இருக்கு. பாசம் அதற்கு ஒரு எல்லை இருக்கு. நேசம் அதற்கு ஒரு எல்லை இருக்கு. நட்பு அதற்கு ஒரு எல்லை இருக்கு. அன்பை தமிழன் பலவாறு சொல்லி வச்சிருக்கிறான். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி. இங்கிலீஷில் அப்படி இல்லை, லவ் எல்லாமே லவ் தான். I love dog, I love my toilet, எல்லாமே லவ் தான். ஆங்கிலத்து தமிழ் அப்படி இல்லை, ஒவ்வொன்றுக்கும் இனம் பொறித்து சொல். ஆனால் பாசம் பாசமாக இருக்கும். பாச வலையாயிடுச்சுன்னா அம்மா சொல்கிறேன் உன் பொண்டாட்டி அடித்து விரட்டுனா தான் போச்சு, மதம் பிடிச்சிடுச்சு உனக்கு. தாய் தாய் நாயாயிடுறா, குறைக்கிறா. பொண்டாட்டி வேணுமா நான் வேணுமா? தாய்மை அங்கே இல்லை. அண்ணன் சொல்கிறேன் வெட்டிட்டு வா, தானே நடக்குது. ஃப்ரெண்டுக்காக எதுக்காக இப்படி பண்ண? ஃப்ரெண்டு சொன்னான். பார்த்தீங்களா? எல்லைகளை தாண்டுங்கிற பொழுது இதுதான் நடக்கிறது பிரியமானவர்களே.
இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் இல்லம் மண், அந்த மண் பதமாக இருக்கணும். அந்த மண்ணில் சரியான அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணும், நிறைய ஊற்றக்கூடாது. அது பாதுகாக்கப்பட வேண்டும். இன்றைக்கு நற்செய்தியில் படிக்க கேட்டோம், முள்ளில் விழுந்தது, பாறையில் விழுந்ததெல்லாம். இன்னைக்கு அப்படி இல்லை. நல்ல நிலத்தில் முள்ளை போடுறான், நல்ல நிலத்தில் பாறையை கொண்டு வந்து போடுறான். அதுதான் பிரச்சனை இன்னைக்கு. அப்படிதான் இன்னைக்கு பார்க்க வேண்டியிருக்கு இந்த உவமையை. நீங்கள் நல்லவங்களா இருக்கலாம், நல்ல நிலமா இருக்கலாம், நல்ல விதையா இருக்கலாம், ஆனால் என்ன நடக்குன்னு பாருங்க. பக்கத்து வீட்டுக்காரன் வந்து சொல்லுவான், மச்சி இதான் விஷயம், கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையாருன்னு சொல்லுவான். உன் மனைவி கொஞ்சம் எச்சரிக்கையாருன்னு. போச்சு, நீ நம்புற, நான் கண்ணால் பார்த்தேன், இவன் இப்படி செய்தான். நிறைய உதாரணங்களை சொல்ல விரும்பல காலத்தின். உங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்கிறேன். நீங்கள் நல்லவர்களாக இருந்தால் மட்டும் போதாது பிரியமானவர்களே, மன உறுதியுடன் பலன் தருவதற்கு எச்சரிக்கையாக இருக்கணும். அதான் இன்னைக்கு வார்த்தை. நீங்கள் நல்லவங்களாக இருந்து பிரச்சனை பிரயோஜனம் இல்லை. காரணம், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமூகம் நல்ல நிலத்திற்குள்ளே முள்ளையும் நெருப்பையும் பாறையையும் நஞ்சையும் ஊற்ற காத்து கொண்டிருக்கிறது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். இங்கே இருக்கிற எத்தனை பேர் ஒரு நாளாவது நீங்கள் சாப்பிடுகிற பொழுது இந்த உழவனை நினைத்திருப்பீர்கள், உழவு தொழிலை நினைத்திருப்பீர்கள்? எத்தனை பேர் இந்த உழவுக்கு வந்தனை செய்வோம் என்று நினைத்திருக்க, வந்தனை செய்வோம் என்று நினைத்திருக்கிறோம்? யோசித்து பாருங்க. முன்பின் தெரியாதவன் உழைக்கிறான். நாம் திங்கிற சோறு, சாம்பார், கூட்டு, இந்த காய்கறியையும் பருப்பையும் சோறையும் யார் செஞ்சாங்க? சம்மந்தம் இருக்கா உங்களுக்கு எனக்கும்? அதுதான் உழவன். அப்படித்தான் ஒரு வீடும் இருக்க வேண்டும். ஒரு வீடு அப்படித்தான் இருக்கணும். சம்பந்தமே இல்லாத யாரோ உனக்கும் எனக்குமாக உழைத்து கொண்டிருக்கிறான். இத்தனை எதிர்ப்புகளுக்கு மத்தியில் அவன் வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் நாண்டு கொண்டு செத்தாலும் அவன் உனக்காகவும் எனக்காகவும் உழைக்கிறான். அந்த உழவனை நாம் நினைப்பதில்லை. அதே மாதிரிதான் ஒரு குடும்பமும் ஒரு மண் தான். அந்த மண்ணில் கணவன் தனது கடமையை செய்ய வேண்டும். எதற்காக? பெயரும் புகழும் கிடைப்பதற்காக. எல்லோரும் உன்னை போற்றி புகழ வேண்டும் என்பதற்காக இல்லை. கணவன் மண் நீ போட்டால் முளைக்கும், அதற்காக கணவன் என்பதற்காக உன் பணியை செய்ய வேண்டும். மனைவி கணவன் எப்பொழுதும் போற்றணும் புகழணும். கண்ணே மணியே தேனே கற்கண்டே மாணிக்கமே மரகதமே. எங்கள் வீட்டுக்காரர் அப்ரிஷியேட் பண்ண மாட்டேங்கிறாரு. எதுக்கு அப்ரிஷியேட் பண்ண? உன் பணியை செய்.
மருமகளா உன் பணியை செய். யான் எதற்காக? எதற்காகவும் அல்ல, நீ உன் பணியை செய், செய் அல்லது செத்து மடி. ஏன் சொல்லி வச்சான் பாருங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை செஞ்சால் எவ்வளோ நல்லா இருக்கும். நெஞ்சில் கை வச்சு யாராவது சொல்லுங்களேன், அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை செய்கிறீங்களா, அடுத்தவங்க மூக்கில் விரலை விட்டு ஆட்டுறீங்களா? அதை சொல்லுங்க, தயவு செஞ்சு சொல்லுங்க. ஒரு நாளில் ஒரு 10 மணி நேரம் அப்படி சுற்றி சுற்றி வரீங்கன்னா எத்தனை மணி நேரம் எவன் கூடிய கெடுக்கலான்னு அலையிறீங்க? யோசித்துக்கங்க, யோசித்துக்கங்க. ஆனால் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, உடுக்கிற உடை, நீங்கள் அணிந்திருக்கின்ற எல்லாம் எவனோ சம்மந்தம் இல்லாத உழைச்சிருக்கான். ஆனால் நீங்கள் சம்பந்தமானவர்களை சிதைக்கிறீர்கள், நொறுக்குகிறீர்கள், இழிவு செய்கிறீர்கள், ஏமாற்றுகிறீர்கள், அழிக்கிறீர்கள், ஒழிக்கிறீர்கள், நயவஞ்சகம் செய்கிறீர்கள், சூழ்ச்சி செய்கிறீர்கள். அவர்களது கவலையிலும் கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் வேதனையிலும் நோயிலும் கை கொட்டி சிரிக்கிறீர்கள். இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம். சோத்துல கை வைக்கும்போது இனிமேல் எல்லாருக்கும் படபடக்குன்னு வரணும். சம்பந்தம் இல்லாதவன் நமக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கான். சம்பந்தமான தாய், தந்தை, கணவன், மனைவி, உடன்பிறப்புகள், அண்ணன், அக்கா, மாமி, மருமகன் எல்லாரும் கூட இருக்கவன் சம்பந்த ரத்த பந்தத்தை எப்படி நடத்துறோம் நம்ம? யோசித்து பாருங்க. அவன் மறந்துட்டான். அபிரகாம் தாண்டா அவன் தந்தை, மறந்துட்டான் அவன். அவனுக்கு வந்து ஜாதி, இந்த நம்ம நாட்டில் ஜாதி இருக்கிற மாதிரி அவனுக்கு மதம் பிடிச்சிடுச்சு. இங்கே ஜாதி பிடிச்சிருக்கு. கிறிஸ்தவத்திலும் ஜாதி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன். அவன் உன்னை எல்லாரையுமே சூத்திரனா பார்க்கறான். எவன்? அவன் உன்னை எல்லாரும் சூத்திரங்கிறான். ஆனால் நீ என்ன செய்யற? கிறிஸ்தவத்துக்குள் வந்து நல்ல விதை, அதைத்தான் நான் சொல்றேன். நீ நல்ல விதையா இருப்ப, நல்ல நிலமா இருப்ப. உனக்குள் யார் விதைக்கிறார்கள் என்பதில் எச்சரிக்கையாயிருங்கள். இந்த நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இந்த உலகில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று கவனமாக இருங்கள். இயேசு தெளிவாக சொல்றார், கள்ளம் கபடம் இல்லாமல் இருங்கள், அதே வேளையில் விவேகமாயிருங்கள். புறாவை போல கள்ளம் கபடம் இல்லாமலும் பாம்பை போல விவேகமாகவும் இருங்கள். தயவு செய்து விவேகமாக இருங்கள். இதோ இது வருகின்ற காலங்களில் நிறைய தேர்தல்கள் வரும். நிறைய பேர் வந்து எல்லாம் சொல்லுவார்கள். யோசியுங்கள், யார் இந்த மண்ணை வாழ வைக்கிறார்கள்? உனக்கும் எனக்கும் யார் சோறு போடுகிறார்கள்? அவனை வைத்து, அவனை மையமாக வைத்து, உழவுத் தொழிலை மையமாக வைத்து நடத்தப்படுகின்ற ஆட்சிதான் நிலைக்கும். அதுதான் உலக வரலாறு. எனவே பிரியமானவர்களே, அருமையான நாள் இது. இந்த நாளை நீங்கள் மறக்கவே கூடாது.
தை. இந்த மண்ணை நான் தொட்டு வணங்குகிறேன். konankuppam மண்ணை நான் தொட்டு வணங்குகிறேன். ஏன் தெரியுமா? இந்த மண் பெருமைக்குரியது. தாய்மையை முன்னிறுத்துகிற மண், பெண்மையை முன்னிறுத்துகிற மண். அதற்காக தலை வணங்குகிறேன். இன்னும் ஒரு காரணம் இருக்கிறது. தமிழுக்கு பெருமை சேர்த்த மண் இது. எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்த இந்த வீரமாமுனி இங்கு வந்து அமர்ந்து தேம்பாவணி எழுதியிருக்கிறார், செதுக்கி இருக்கிறார் மனிதன். எத்தனையோ தெய்வங்கள் இருந்தும் இந்த தாயை பெரிய நாயகி என்று பெயர் சூட்டி இருக்கிறார். தமிழை இங்கே வாழ வைத்திருக்கிறார். அதற்காக எங்கோ இருந்து வந்த தேசத்துக்காரன் இங்கு தமிழை வாழ வைத்திருக்கிறார். அதற்காக நான் தலை வணங்குகிறேன். அதனால தான் நான் அப்படி போட்டேன். அம்மா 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 பெரிய நாயகி அம்மா, அம்மா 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 இயேசு சாமியின் அம்மா, இந்த பூமிக்கே நீ அம்மா, எங்க சாமிக்கெல்லாம் நீ அம்மா, உன்னை விட்டா எமக்கு வேறு யாரம்மா, எங்கள் குல தெய்வம் நீதானம்மா. குலதெய்வம், அனைவரின் குல தெய்வம். அங்கே இங்கே தமிழ் வாழ்கிறது. அதற்காக இந்த மண்ணை தொட்டு வணங்குகிறேன். தமிழுக்கு ஜாதி, மதம், இனம், மொழி, நிறம் எதுவுமே ஒரு தடை இல்லை. யாதும் ஊரே யாவரும் கேளீர், எல்லாரும் சொந்தம்தான் தமிழுக்கு. தாய் பெரிய நாய்க்கு எல்லாரும் சொந்தம்தான். தடைகளை தகர்க்க வேண்டும் பெரிய மாணவர்களே. மொழியை அன்பு செய்ய வேண்டும், நம் மொழியை அன்பு செய்ய வேண்டும். அதற்காக அடுத்த மொழியை இழிவுபடுத்த தேவையில்லை. நமது மண்ணை மகிமைப்படுத்த வேண்டும். அதற்காக அடுத்த மண்ணை அழிக்க நிறைக்க தேவையில்லை. நாம் வளர வேண்டும். அதற்காக எதிர்த்த வீட்டுக்காரன் அழிய வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. நமக்கு ஆளும் வளரணும், அறிவு வளரலையே, ஆன்மீகம் வளரலையே, பண்புகள் வரலையே. தமிழ் அறம், தமிழ்னால அறம். அறம்னா இதுதான் சரின்னா அதைத்தான் செய்யணும். பிரியமானவர்களே, நற்செய்தி கடைசி வார்த்தை இதுதான். மன உறுதியுடன் பலம் தாருங்கள். சீரிய நல் உள்ளத்தோடு வார்த்தையை கேட்டு, சீரிய நல் உள்ளத்தோடு வார்த்தையை கேட்டு மன உறுதியுடன் பலன் தாருங்கள். இன்னைக்கு அதான் செய்யணும். தை பிறந்துருச்சு. நான் தொடக்கத்திலே அதான் சொன்னேன். மனுஷனை யானையின் பலம் எதிலே, தூங்கிட்டீங்களா எல்லாம்? யானையின் பலம் எதிலே, என்ன பாடுங்க. யானையின் பலம் எதிலே தும்பிக்கையிலே, மனிதனோட பலம் எதிலே நம்பிக்கையிலே. எப்படி? யானையின் பலம் எதிலே. வரமாட்டேங்குது, வரமாட்டேங்குது. அதுதானே இல்லை. வேதம் சொல்லுது, மன உறுதியோட இரு, நம்பிக்கையோடு நம்பு. ஏங்க, செத்தவன் உயிர் தான், அதாங்க கிறிஸ்தவன். எல்லாம் செத்தா நாளைக்கு பால். நம்மால செத்து போகலையே. அப்ப சொல்லுங்க, யானையின் பலம் எதிலே, மனிதனோட பலம் எதிலே. எனவே பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நெஞ்சில் நிறுத்திக் கொள்ளுங்கள். மன உறுதியுடன் நாம் பலன் தருவோம். சீரிய நல் உள்ளத்தோடு இறை வார்த்தையை நாம் இதயத்தில் ஏற்போம். தை பிறந்திருக்கு, சொன்னதை முடித்துக் கொள்கிறேன். தை பிறந்துருச்சு. தை பிறந்த நாள் நம்மை மாற்றாது. ஒரு புதிய ஆண்டு என்பது எண்களின் மாற்றம்தான். உண்மையான மாற்றம் என்பது மனமாற்றம்தான். ஆண்டு உங்களை மாற்றாது. தேதி 2023லேருந்து 24 15ன்னு போகும். அதெல்லாம் உங்களை மாற்றாது. நம்பிக்கிட்டு இருக்காதீங்க. புத்தாண்டு, இந்த புத்தாண்டு உங்களுக்கு அப்படியே தூக்கி நிறுத்தும். அதெல்லாம் லூசுத்தனமான கேனத்தனமான ஸ்டேட்மெண்ட். புத்தாண்டு என்ன உன்னை தூக்கி நிறுத்தும்? இந்த புத்தாண்டில் நான் நிமிர்ந்து நிற்பேன். எஸ். இந்த புத்தாண்டில் நான் மறதியோடு மன உறுதியோடு இருப்பேன். எஸ். இந்த புத்தாண்டில் மண்ணை மதிப்பேன், மனிதரை மதிப்பேன், மனித நேயத்தை மதிப்பேன். ஜாதி வெறி, இன வெறி, மத வெறி, எல்லா வெறியும் தூக்கி எறிவேன். நேயத்தோடு இருப்பேன். அதனால் தை பிறந்தது, வழி பிறந்தது. அதனால் இது புதிய ஆண்டு, புதிய வானகம், புதிய வையகம், புதிய இதயத்தை உங்களுக்கு தருகிறேன். அதுதான் அது. எனவே புதிய வானகம், புதிய வையகம் ஒவ்வொரு உள்ளத்திலும் உருவாக வேண்டும். புதிய வானகம், புதிய வையகம் ஒவ்வொரு இல்லத்திலும் உருவாக வேண்டும். புதிய வானகம், புதிய வையகம் நாம் இருக்கும் இடங்களில் உருவாக வேண்டும், பணிபுரியும் இடங்களில் உருவாக வேண்டும். அதனால் நம் வாழ்வு இறைவனின் சர்வ ஆசீர்வாதங்களோடு வளர இறைவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.